Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவதற்கு 2 செகண்டுக்கு முன்னாடி சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய மாபெரும் அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான தலம்னா அது திருவண்ணாமலையை சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு ஆண்டுமே கார்த்திகை தீப விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு கொடியேற்றத்தோடு வெகு விமர்சையாக இன்று தீபமானது ஏற்றப்பட்டது. தீபம் ஏற்றப்பட்ட வீடியோ கூட ஷேர் பண்ணேன். அதில் நிறைய பேர் கமெண்டில் கேட்டது கோவிலில் நடக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரர் காட்சியை பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவை தான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி கோவிலில் தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி ஒரு சில செகண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் வந்து வெளியே வந்து காட்சி தருவார். சிவபெருமான் மட்டும் கிடையாது, பார்வதியும் வெளியே வந்து காட்சி தருவாங்க. பார்வதியும் சிவபெருமானும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனித்தனியாக இல்லாமல் ஓர் உடலில் இரு பாகங்களாக காட்சி தருவாங்க. அந்த காட்சிக்கு பெயர் அர்த்தநாரீஸ்வரர். இந்த காட்சியை எப்பயுமே எங்கேயுமே பார்க்க முடியாது. கார்த்திகை தீபத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி அந்த ஒரு சில நேரத்தில் பார்க்கப்படும். கோவிலில் அந்த நேரத்தில் அனைத்து மின் விளக்குகளுமே ஆஃப் பண்ணப்படும். ஸோ அர்த்தநாரீஸ்வரர் மட்டும் வெளியே வந்து காட்சி தந்து ஆனந்த நடனம் ஆடுவார். அதை பார்க்கும்போது விண்ணுலகமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிரும். அந்த நேரத்தில் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மானுக்கு அரோகரா அப்படிங்கிற கோஷமானது விண்ணையே புழக்கிற அளவுக்கு சத்தம் ஏற்படும். அந்த சத்தத்தில் அவங்க போடக்கூடிய அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்கறதுக்கு கண் கோடி வேண்டும். வெறும் 2 நிமிடம் மட்டுமே அந்த காட்சியானது அரங்கேறும். அந்த காட்சி அங்கே அரங்கேற மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும். நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் பார்த்தது மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அர்த்தநாரீஸ்வரராக அவர் தாண்டவம் மாறுறது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நாம் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வருடம் மழை காரணமாக கண்டிப்பாக நிறைய பேருக்கு கோவிலுக்கு போயிருக்க மாட்டீங்க. அப்படி போகாதவங்க வீட்டில் இருந்தே இந்த காட்சியை பாருங்கள். அர்த்தநாரீஸ்வரருடைய காட்சியை பாருங்கள். விண்ணுலகமே அதிர்ற அளவுக்கு அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த தாண்டவம் ஆடின காட்சியை அனைவரும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தது உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக நிறைவாக அமைஞ்சிருக்கும். இதை நீங்கள் பார்த்ததுனால அர்த்தநாரீஸ்வரருடைய புண்ணியமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த அர்த்தநாரீஸ்வரருடைய கோலம் வந்து எப்பயுமே நம்மளால் பார்க்க முடியாது. வருடத்தில் ஒரு நாள் அந்த 2 நிமிடம் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இன்று அந்த நாளில் நம்ம பார்த்த இந்த காட்சியை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் நான் வீடியோவில் உங்களுக்கு அந்த காட்சியை ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ண இந்த காட்சியை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணவங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த அர்த்தநாரீஸ்வரருடைய அருள் உங்களுக்கு முழுசாக கிடைச்சிருக்கும்.
நிறைய பேருக்கு அர்த்தநாரீஸ்வரர் உருவான கதை தெரியாமல் இருக்கும். அர்த்தநாரீஸ்வரர்னா சிவன் பாதி பெண்ணாக மாறியது தான். ஸோ சிவன் பாதி பெண்ணாக இருக்கக்கூடிய பார்வதி பாதி மாறியதற்கான காரணங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த அர்த்தநாரீஸ்வரருடைய கதையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அர்த்தநாரீஸ்வரருடைய கதையை தெரிஞ்சுக்குங்க. வாங்க அர்த்தநாரீஸ்வரருடைய கதையை பார்க்கலாம். சிவனுடைய எண்ணற்ற வடிவங்களில் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் மட்டும் மிகவும் தனித்துவமானது என்று சொல்லப்படுது. அர்த்தநாரீஸ்வரருடைய அடையாளத்திற்கு பின்னால் நிறைய புராணங்களும் அறிவியல் மற்றும் யதார்த்தத்தை சொல்லப்படுது. சிவன் ஏன் இவ்வாறு சித்தரிக்கப்படுகிறார் என்பதை தெளிவாக நாம் தெரிஞ்சுக்கணும். வாங்க அர்த்தநாரீஸ்வரர் கதை தோன்றுனதை இந்த வீடியோவில் லைவாக பார்க்கலாம். பொதுவாக சிவன் இணையில்லாத ஆண் என்று கூறப்படுறாரு. அவர் இணையில்லாத ஆண்மையின் அடையாளமாக இருக்கிறாரு. ஆனால் சிவனின் அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் ஒரு பாதி முழு வளர்ச்சி அடைந்த பெண். அதன் கதை என்னவென்றால், சிவபெருமான் பரவச நிலையில் இருந்தால் பார்வதி அவர் பால் ஈர்க்கப்பட்டார். பார்வதி அவரை கவர பல காரியங்களை செய்து எல்லா விதமான உதவிகளையும் நாடிய பிறகு அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் திருமணமானவுடன் இயற்கையாகவே சிவன் அவரது அனுபவத்தை பார்வதியிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பினார். பார்வதி அவரிடம், உங்களுக்குள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த நிலையை நானும் அனுபவிக்க விரும்புகிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அது எந்த விதமான கடினமான செயலுமாக இருந்தாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று பார்வதி சொல்லியிருக்கிறாங்க. சிவன் சிரித்துக்கொண்டே, நீ பெரிய சாதனை எதுவும் செய்ய தேவையில்லை, நீ இங்கு வந்து என் மடியில் உட்கார் என்றார். பார்வதி அதை ஏற்று அவரிடம் இடது மடியில் அமர்ந்தாங்க. அவங்கள் முழு விருப்பத்தோடு இருந்ததால் தன்னை முழுவதுமாக அவரின் கைகளில் ஒப்படைத்தாங்க. அவர் அப்படியே அவங்களை இழுத்த உடனே அவர்களை பாதியாக மாறினாங்க. அதாவது சிவபெருமான் பார்வதியை இழுக்கும்போது பார்வதி சிவபெருமானுடைய இடப்பக்கத்தில் பாதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறிட்டாங்க. இப்படி தான் அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் காட்சி தராங்க. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர் தனது சொந்த உடலில் அவங்களுக்கு இடமளிக்க வேண்டும் என்பதற்காக தன் பாதியை சிவபெருமான் இழந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாதியை உதறவிட்டு அவங்கள சேர்த்து கொண்டது தான் அர்த்தநாரீஸ்வரருடைய கதை. இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு ஆண்பால் மற்றும் பெண்பால் சமமாக இருக்குது என்பது சொல்லப்படுது. இதனை வெளிப்படுத்த சிவபெருமானுடைய அருளை பெறணுங்கிறதுனால தான் அர்த்தநாரீஸ்வரர் கோலமானது வெளிவருது. இந்த அர்த்தநாரீஸ்வரருடைய கோலத்தை கண்டிப்பாக அனைவரும் பார்த்து புண்ணியம் அடையணும். ஸோ பார்க்காம புண்ணியம் அடையாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அதுவும் திருவண்ணாமலையில் வருட வருடம் இந்த 2 நிமிட காட்சியானது அரங்கேறும். அந்த அரங்கேறும் போது அவ்வளோ ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க. அந்த ஆனந்த தாண்டவத்தை தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை தீப விழாக்களில் திருவண்ணாமலை தீப திருவிழாவுக்கு ஒரு முக்கிய இடம் இன்றளவு இருக்குது. இந்த தீப திருவிழாவுடைய வரலாறு கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றாக நடைபெறுவது கார்த்திகை தீப திருவிழா. கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு கொண்டாடப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான திருவிழா இந்த திருவிழா. வட மாவட்டங்களை சேர்த்த பெரும் எண்ணிக்கையாளர்கள் இந்த திருவிழாவில் பங்கேற்பாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது கூட எவ்வளோ பேர் பங்கேற்றிருக்காங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டின் கார்த்திகை தீப திருவிழா கடந்த வாரமே கொடியேற்றத்தோடு தொடங்கிருச்சு. டிசம்பர் 13ஆம் தேதி இன்று காலை 4 மணி அளவில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அதை தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. அதனுடைய வீடியோவையும் பார்த்துருப்பீங்க. 5 அடி உயரமும் 250 கிலோ எடையும் கொண்ட கொப்பரையில் 3500 லிட்டர் நெய் ஊற்றப்பட்டு 1000 மீட்டர் காடா துணியால் திரியின் மூலம் மகா தீபம் அந்த ஏற்றப்பட்டது. இந்த மகா தீபமானது 11 நாட்கள் எரியும். என்ன மழை என்ன புயல் வந்தாலும் இந்த தீபம் அணையாது, எரிந்து கொண்டே இருக்கும். மகா தீபத்தை காண லட்சக்கணக்கானவர்கள் குவிந்திருக்கிறாங்க. சுமார் 2700 சிறப்பு பேருந்துகள் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் இயக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய கோவில்களை இந்த திருவண்ணாமலை அருணாச்சலர் கோவிலும் ஒன்று. சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் 9 கோபுரங்களையும் 6 பிரகாரங்களையும் 142 சன்னதிகளையும் 306 மண்டபங்களையும் உள்ளடக்கியது தான் இத்திருக்கோவில். இங்கு சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் கோவில் உள்ளேயே அமைந்திருக்கிறது சிறப்பு. இந்த கோவில் சோழர் காலம் துவங்கி நாயக்கர் காலம் வரையும் தொடர்ச்சியாக பல்வேறு மன்னர்களால் கட்டப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கு. கிபி 1565 தலைக்கோட்டை பேரரில் விஜயநகர பேரரசு வீழ்ந்த பிறகு தமிழ்நாட்டை ஆண்டு வந்த நாயக்கர்கள் சுதந்திர மன்னர்களாக இந்த கோவிலை பராமரிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலர் கோவில் பெருமளவில் மேம்படுத்தப்பட்டது. நீண்ட மதில்கள், ராஜகோபுரம், அழகு மிகுந்த சிற்பங்கள்லாம் இந்த கோவிலுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை மீது ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபம் குறித்து எழுதப்பட்ட வரலாறு எதுவும் கிடையாது. இருந்தபோதிலும் திருவண்ணாமலையில் கார்த்திகை திருநாள் என்பது மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. இது கல்வெட்டுகளில் சுட்டி காட்டப்படுது. அண்ணாமலையார் கோவிலில் கிடைத்த முதலாம் ராஜேந்திர சோழனின் 19ஆம் ஆண்டு கல்வெட்டில் கிபி 1031 கார்த்திகை திருநாளில் இறைவன் திருவேட்டைக்கு எழுந்தருள்வதை பற்றி கூறப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை உடையார் திருக்கார்த்திகை திருநாளில் திருவேட்டை எழுந்தருளி இருந்தால் தவமிருந்து செய்தருளும் அடியார்க்கு சாற்றேறு திருஞ்சருளும் கொடுத்த பெண் ஏழு களஞ்சில் என்று அந்த கல்வெட்டில் கூறப்பட்டிருக்கு.
ஸோ இப்படி கூறப்பட்டதுனாலேயே இந்த திருவண்ணாமலை தீபம் ரொம்ப பழமையானது என்று சொல்லலாம். ஸோ இந்த திருவண்ணாமலை தீபத்தை பற்றியும் அர்த்தநாரீஸ்வரருடைய கோலத்தை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்ததை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கணும். கண்டிப்பாக திருவண்ணாமலையில் காண கிடைக்காத இந்த 2 நிமிட காட்சி அவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.